வணக்கம் நண்பர்களே, என்ன இன்றைக்கு பார்க்க போகிறோம்னா, குஞ்சுக்குளத்துக்கான பிரதான பாதை சரியானபடி தடப்பட்டிருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. என்ன பிரச்சனைண்டா, மெயின் பிரச்சனை போக்குவரத்து பிரச்சனை. எங்களோட ஊருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வாரண்டா கூட சரியான ஒரு பிரச்சனைப்பட்டு தான் எங்களோட ஊருக்கு வர வேண்டியா இருக்குது. இந்த பெரிய வாகனங்கள், இந்த டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக இந்த ரோட் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இப்போ இடையில ஒரு சும்மா தற்காலிகமாக ஒரு ரோட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ரோட் பெரிய வாகனங்கள் ஓடி சரியானபடி பாதிக்கப்பட்டுட்டு, அதனால் ஒரு போக்குவரத்து சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஊருக்கு ஆம்புலன்ஸ் போயிட்டு வரனா கூட பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவை உரியாக்கள்ற கண்ணுக்கு படும் வர இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.